எல்லாம் பெரிய பொண்ணு, மேல என்ன அப்படி அண்ணாந்து பாத்துக்கிட்டு இருக்க? மேல இருந்து என்ன அத்தா உழுது?
ஆமாளா, அத்து தான் உள்ள போகுது. மேலே நல்லா காஞ்ச ஓலை ஒன்று இருக்குது, அப்புறம் விளைஞ்ச தேங்காவும் இருக்குது. இதில் எது முத உளம் விழுந்த ஓந்தலையில் எது உளம் நேரான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அடிப்பாவி, என்ன ஒரு நல்ல எண்ணம் பறிவளுக்கு. ஐயையே, என் மேல எதுவும் விழுந்துறாம பாரு நாள் முடிய எப்படி தப்பிச்சேன் பொழைச்சேன்னு ஓடுதுன்னு. ஆமா, வேற நான் என் ரெண்டு பிள்ளைல கரையத்தாண்டாமா, வேற மாங்காய் உளுந்து தேங்காய் உளுந்துன்னு மண்டையில என்னத்தையும் உளுந்து மண்டை கலங்கி போச்சுன்னா என்ன பண்றது? ஏலா அதெல்லாம் ஒண்ணும் உழாது, சும்மா இருங்க.
மரத்து முட்டுக்குள்ளே வந்து மல்லாக்கா கடந்தா ஏதாவது உள்ளதான் செய்யும்.
அது ஒண்ணும் இல்லக்கோ, காலையில எந்திரிச்சு இப்ப இந்த ஹோட்டல் வேலை பார்க்கனா அதனால ஒரே டயர்டா இருக்கு பத்துக்கிடுங்க. அதான் இப்பெல்லாம் எங்க பார்த்தாலும் படுத்துக்கிட்டீங்க. ஏலா உன் புருஷன் தானே வீட்டுல மாவாட்டுறானா, வேற என்னமோ ராத்திரி முழுக்க நீந்தா இருந்து மாவாட்டி காலையில வந்து என்னமோ தோசை சுடிய மாதிரி பேசியா? அம்மா, என் வீட்டுல என் வீட்டுக்காரர் தான் மாவாட்டியதுன்னு உங்களுக்கு யார் சொன்னது? அதான் உன் மாமியார் தெருவுக்கு தெருவு இருந்து புலம்பிக்கிட்டு இருக்க. ஏலா உமா, அப்படியா? உன் புருஷன் தான் மாவாட்டி தருவானா? பரவாயில்லையே.
நான் கூட உமா கிரைண்டரில் தான் அரைக்கான்னு நினச்சேன், செல்வாண்ணா அரைக்காரு.
ஆமாக்கா, எங்க வீட்டுல இருக்கிறது ஒரே ஒரு அம்மா கிரைண்டரு. அதுலயே ஆட்டுனா விடிய விடிய இருந்து ஆட்டுனா கரண்ட் புள்ளி என்னத்துக்கு ஆவறதுன்னு என் வீட்டுக்காரன்னு எங்க மாமியாரா இருந்து திட்டிக்கிட்டே இருந்துச்சு. அப்பன்னா அந்த ஆட்டுக்கல்லுல இருந்து ஆட்டுங்க, நான் கிரைண்டர்ல ரெண்டு நிமிஷத்துல உளுந்த மட்டும் ஆட்டி எடுத்துக்கிட்டியே, நீங்க உட்கார்ந்து அரிசி ஆட்டுங்கன்னு ஃபுல்லா அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அவர் தான் இப்ப உட்கார்ந்து அரிசி ஆட்டியாரு. அட பாவமே, அந்த பயலுக்கு வந்த சோதனையா இது? ஹோட்டல் காசு சம்பாதிச்ச காசை வாங்கியாருலாக்கோ, பண்ணட்டும். இது கூட பண்ணலன்னா எப்படி? உங்க வீட்டுக்கு இனிமே மாவுலாம் அரைக்கிற வீட்டு தேவைக்கு மாவு அரைக்கணும்னா கடந்து உங்க வீட்டு கிரைண்டர்ல அரைக்காதீங்க. என்கிட்ட ஒரு ஐம்பது ரூபா தந்துட்டு அரிசியும் உளுந்தையும் கொடுத்துட்டு போங்க, என் புருஷன் அரைச்சி தருவாரு.
அது சரி, இதுக்கு தான் செல்வானே காலையிலையும் சாயங்காலமும் இப்போலாம் வாக்கிங் எதுவும் வரது இல்லையோ, ஃபுல்லாக வீட்டிலே வேலை ஒர்க் அவுட்டு கொடுத்துறியது என்ன?
ஆமால பெரிய பொண்ணு.
எங்கள் வீட்டுக்காரர் ஏன் இப்போல்லாம் வர மாட்டேங்க செல்வம், கூப்பிட்டாலும் வர மாட்டேங்க வர மாட்டேங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். பொண்டாட்டி விட மாட்டுக்கா போல இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். கடைசியில் பார்த்தா கதை இப்படி இருந்திருக்கு.
செய்யட்டும் செய்யட்டும், நமக்கு கூட மாட ஒத்தாசை செஞ்சாதானே நம்மளும் ஹோட்டல் நடத்த முடியும். லட்சுமி அக்கா, இந்த தட்டியெல்லாம் காசுக்கு கொடுக்கறதுக்கு தானே பண்ணிக்கிட்டு இருக்கியே? ஆமா, எங்க ஹோட்டலுக்கு ஒரு நாலஞ்சு பந்தல் போடுறதுக்கு தட்டி தேவைப்படுது பத்துக்கிடுங்க. கொஞ்சம் ஒரு நாலஞ்சு தட்டி முளைஞ்சு தருவீங்களா? வெயில் அதிகமா இருக்கு பத்தியலா, கொஞ்சம் தட்டி போடலான்னு பாக்கேன். மரத்து நிழல் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வெயில் உழுது, அது வெக்கையா இருக்காப்புல இருக்கு. கொஞ்சம் இந்த பந்தல் போட்டுக்கிட்டோன்னு வைங்களா கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும். அதுக்குதான் தட்டிக்கான காசெல்லாம் தந்துருவேன், பயப்படாதீங்க. எல்லாமே வாசியில வாங்குவா அந்த உமா நினைச்சுக்கிட்டு செஞ்சு தர முடியேறாதீங்க.
இப்ப உமா பிசினஸ் உமன், அதனால காசு தந்துட்டு தான் எதா இருந்தாலும் வாங்குவேன். சரில, ஒரு நூறு தட்டிக்கான எங்க வீட்டுக்காரர் கேட்டிருந்தாரு, யாரோ சொல்லியிருந்தாவலாம். அதனால நான் ஒரு நூறு தட்டி முனைஞ்சிட்டு அதுக்கப்புறம் உனக்கு ஓலை பார்த்து முனைஞ்சு தரேன். ஒரு ரெண்டு நாள் ஆகும்னா, ஏன்னா உளுர ஓலையை தான் நல்ல ஓலையை பார்த்து எடுத்து முனையனா, அதனால தான். ஆ சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்க ரெண்டு நாள் கழிச்சு முனைஞ்சு தந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பரவாயில்ல, உமா கூட இப்போ ஹோட்டல் வச்சு கொஞ்சம் பரவாயில்லையா பொழைச்சிக்கிட்டாளே. அதான்கோ, கைத்தொழில் ஒன்று கத்துக்கொள், கவலை நமக்கில்லை ஒத்துக்கொள்னு சொல்றது சும்மாவா? நம்ம சும்மா சுத்திக்கிட்டு தெரிஞ்சாதானே நம்மள மதிக்க மாட்டாவ, நம்ம நம்மள வீட்டுக்குள்ள அடைச்சி வைக்கவே பாப்பாவ. இப்ப பாருங்க, நான் ஹோட்டல் ஆரம்பிச்சதை இப்ப எங்க மாமியார் என்ன ஒன்னும் சொல்றது கிடையாது. நீ போ நீ வா என்ன வேணாலும் பண்ணுன்னு விட்டுருது. என் வீட்டுக்காரர் எனக்காண்டி மாவு அரைச்சு தாரான்.
அப்படி போட்டு உமா, எங்கள் வீட்லேயும் இப்போ நான் ஹோட்டலில் உன் கூட சேர்ந்து வேலை செய்ய தான் சரின்னு விட்டுட்டு இருக்கேன் எங்கள் மாமியார்.
இருந்தாலும் நீ தான் பெரிய பொண்ணு, என்னோட இன்ஸ்பிரேஷன். உன்னை பார்த்து தான் நான் உன்னை மாதிரி வரணும்னு நினச்சிக்கிட்டேன். நம்மளை வீட்டில் அடைச்சு அடைச்சு வைக்கிறதுனாலதான் நம்மளால சுதந்திரமா இருக்கணும்னு ஒரு ஆசையே வந்துச்சு. பத்தியிலக்க என்ன பேச்சு பேசியாளுவேன்னு அவங்களுக்கு வந்த வாழ்வு அப்படி.
சரி விடு உமா, ஃபீல் பண்ணாத. நமக்கும் ஒரு நாள் எல்லாம் அவார்டு தருவாவ.
ஆமா, அவார்டு தருவாவ தருவாவ, எந்திரிச்சு தூர போங்க, அந்த தட்டியை நான் அடுக்கட்டும். ஏக்கோ, இந்த சிங்க பெண்கள் அந்த பெண்கள் இந்த பெண்கள் யார் யாருக்கும் அவார்டு கொடுக்காவ, நமக்கு யாருக்கும் ஒருத்தர் அவார்டு தர மாட்டேங்காவ. உங்களுக்கு வீட்டை விட்டு ஓடிய ஓடு காலிவேன்னு அவார்டு தரலாம் வேணாம். என்னக்கா நீங்களே இப்படி சொன்னா எப்படி? ஏன்னா சும்மா சொன்னேன், சும்மா விளாட்டுக்கு சொன்னேன். சரி தூர உனக்கு அது வேலையை பார்க்கட்டும். ஏக்கா ஏக்கா அங்க பாருங்க, உங்க உங்க ரெண்டாவது காரி தானவா? அவ என்னத்துக்கு இப்படி தலை தெறிக்க ஓடியாரா? ஐயா ஆமா, ஏன் இப்படி ஓடி வருது இந்த பிள்ளை? ஏதோ பூச்சி கிச்சி கடிச்சு விட்டா? எம்மா எம்மா, எல்லாம் என்னாச்சு, ஏன் இப்படி ஓடியாரா? எம்மா எம்மா, என்ன ஒழுங்கா சொல்லு, என்னாச்சு? எம்மா, நம்ம தோட்டத்துக்கு சஞ்சய் அப்புறம் அந்த சாலினி அக்கா அவிய தங்கச்சி எல்லாரும் வாராவலாம். எல்லாம் யார சொல்லியா? இப்ப கிறுக்கி சஞ்சயே தெரியாதா? அந்த சாருமதி மோவனா? ஆ ஆமா ஆமா, சாருமதி சித்தி பையன் தான் அவன். அப்புறம் அவ தங்கச்சி, அப்புறம் இந்த சாலினி அக்கா, மூணு பேரும் வாராவலாம் தோட்டத்துக்கு. ஏன்னா இந்த சாலினின்னு அந்த புதுசா கல்யாணம் ஆன பிள்ளையா? ஆமாக்கா, அவியதான் வாராவலாம் தோட்டத்துக்கு. ஏக்கா அந்த பிள்ளை எதுக்கு இங்க வருது? அது மாமியார் இப்படி உடுமாக்கம் தனியா? அதுவும் கூப்பிட்டுட்டு வருமா இருக்கும். ஆமா அவியெல்லாம் வாரேன்னு எதுவும் சொல்லல. சரி வரட்டும் வரட்டும், வந்தப்புறம் பாத்துக்கிடலாம். ஆமா அவ்வளோலாம் எங்க? புளி பறக்க போனீங்களா? புளி என்னாச்சு? புளி பறக்கணியல? ஏம்மா அங்க புளியே இல்லம்மா, யாரோ உளுப்பி அவ்வளோத்தையும் பறிச்சுட்டு போயிட்டாவளோ என்னமோ தெரியல, புளியே இல்ல அங்க ஒன்னும். எல்லாம் என்ன சொல்ற, புளி இல்லையா? அங்க புளி கிடக்கும், நீங்க புளி பறிக்கிட்டு கிடக்கீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அங்க அவ்வளோ? சும்மாதாம்மா, சோறு சாப்பிட்டுட்டு போயிட்டு நாங்க மாற மாமரத்து முடுக்குல போய் படுத்துட்டோம். உண்ட மயக்கத்துல அவ்வளவும் தூங்கிட்டு கிடக்குவே. சவத்தை அழுத்தம் தான் உங்களோட தோட்டத்துக்கு கூட்டு வந்து உண்டு சோத்தை போட்டுட்டு உங்களை தூங்கிறதுக்கா கூப்பிட்டாரு நானுங்க.
ஓலை கிடந்த போய் பறக்கிட்டு வாங்கலான்னாலும் அந்த வேலையும் செய்ய முடியுங்காலுவே. தட்டி முளைங்கலான்னா அதை கேப் கேப்பா பின்னி போட்டு அதை ஒண்ணுத்துக்காவாம நாசம் பண்றீன்ட்டு நானே இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு வேலையிலையும் கூறு கிடையாது வர வர அந்த பிள்ளைகளு. உன்னைய டூருக்கு எங்கனா கூட்டிட்டு போவான்னு பார்த்தனா நீ எங்கேயும் கூட்டிட்டு போகாம எங்களை தோட்டத்துல போட்டு வேலை வாங்குறா. வேற எங்க இப்படி இருக்கும், எங்களுக்கு போறதா அடிக்கும். ஆமா டூருக்கு கூட்டிட்டு போவ, டூருக்கு ஒய்யாம மண்டை அடிக்க வெயிலுக்கு என்னான்னு பொழக்குது. கையில காசு இல்லாத நேரத்துல இவ்வளவுக்கு டூரு ஒயாம டூரு போவ. டூரு வருஷம் வருஷம் போலன்னா இவ்வளவுக்கு இருக்க இயலாது. போங்க அந்த பம்பு செட்டுக்குள்ள போய் கடங்க வேணா கொஞ்ச நேரம். போகும்போது வீட்டுக்கு கூட்டு போறேன். போற போக்க பார்த்தா அப்படிதான் இந்த லீவு ஃபுல்லா என்ஜாய் பண்ணணும் போல தெரியுது. இந்த கொம்மி நம்மள எங்கேயும் கூட்டு போக மாட்டா. இவ்வளோ கூட்டு போய் வளை காட்டியதுக்கு வருஷந்தோறும் போவாவ. ஆமாக்க பத்தியில இந்த வருஷம் டூருக்கு நம்ம எங்கேயுமே போகல. என் வீட்டுல கிடக்கதெல்லாம் சின்னதுன்னதான் அதுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்கு. டூருக்கெல்லாம் போனோன்னு ஒன்றும் கேட்கல, அதனால நான் தப்பிச்சேன். என் முவைய ஃப்ரெண்ட்ஸ் வல்லோட நான் இங்கேயே போறேன்னா காலை முறிச்சு வீட்டில் போட்டுருவேன் கடன். அப்புறம் இப்போ கிடக்கான்.
எங்கள் வீட்டுக்காரர் ஃபேமிலியாக எங்கேயாவது போகலான்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு.
என்னடா பெரிய பொண்ணு சொல்ற?
ஆமாலா உமா, ஒரு ரெசார்ட்டை புக் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அங்கேயே ஸ்டே பண்ணி சமைச்சு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோன்னாரு. அதனால் எனக்கு பெருசாக அது பிடிக்கல. நீங்கள் வேணா போயிட்டு வாங்க, நான் வரலன்னு சொல்லிட்டேன். அதனால தான் உங்கள்கிட்ட யார்ட்டையும் சொல்லலை.
எல்லாம் நல்லா இருக்குமா? ஜாலியா இருக்குமா?
அது ஒரு ஜெயிலுக்கு நாங்கள் அடைச்சி போட்டாப்புல ஒரு பெரிய வீட்டை வாடகைக்கு எடுத்து அதில் ஸ்விம்மிங் பூல் கிம்மிங் பூல்லாம் கிடக்கும். இருந்தாலும் அது என்னமோ எல்லாரும் போனால் தான் ஜாலியாக இருக்கும். ஒரு குடும்பம் மட்டும் அப்படி போய் என்ஜாய் பண்ணிட்டு வருதுன்னு வையேன், அதை தான் வீட்டிலே இருக்கலாமே. எனக்கே வீட்டில் எல்லாம் இருக்க, அப்புறம் என்னத்துக்கு அங்கே போய் அது மூணு நாள் தங்கி இருந்துட்டு வரணும். அதனால் நீங்கள் வேணா போங்க, நான் வரலன்னு சொல்லிட்டேன்.
ஐயோ எனக்கெல்லாம் இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சிருந்தா நான்லாம் போயிருப்பேன்ப்பா. எல்லாம் பெரிய பொண்ணு போயிட்டு வர வேண்டியது தானே. பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டுட்டு லீவுக்கு என்ஜாய் பண்ணிட்டு வா போ.
ஐயா அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுக்கு. ஐயில்வ தாத்தா பாட்டி கூட போயிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும், நான் வரலன்ட்டப்பா. நமக்கு எல்லாரும் போகிற மாதிரி ஜாலியாக போனால் தான் நல்லா இருக்கும். போன வர நம்ம சென்னைக்கு போனோம், நல்லா குயின்ஸ்லாண்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். அந்த மாதிரி எங்கேயாவது ட்ரிப்பு பிளான் போடுங்க, எல்லாரும் போவோம்.
அதுக்கெல்லாம் கையில துட்டு இல்லம்மா. நான்லாம் எங்கேயும் வரல, இந்த முறை எங்கேயும் போகவும் வேண்டாம், வீட்டுல கடங்க.
என்ன அங்கே நின்னுட்டீங்க? வாங்க.
அட வெளியே வந்ததுதான் வெயில் அதிகமா இருக்கதே தெரியுது.
ஆமா, வீட்டுக்குள்ளே இருந்தா வெயில் எப்படி தெரியும்? வாங்க வாங்க.
இல்ல யாருமே இருந்த மாதிரி இல்ல, தோட்டத்துல அமைதியா இருக்கு. கன்ஃபார்மா தெரியுமா இது அவங்க தோட்டம் தானா?
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ வா.
இல்ல ஆமா, சரண்யா சொல்ற மாதிரி அமைதியா இருக்கத பார்த்தா எனக்கும் பயமா இருக்கு. கரெக்டா தெரியுமால இந்த தோட்டம் தானா?
இந்த தோட்டத்தான்க்கா, வாக்கா நீ.
என்னமோ நீ கூப்பிடுறேன்னு தான் நாங்க வந்துகிட்டு இருக்கோம். யாரும் தெரியாதைய தோட்டத்துக்கு கூப்பிட்டு வந்து தர்மடி வாங்கி தந்துடாத. என்னையெல்லாம் காப்பாத்த உங்க மாமன் கூட வரமாட்டாரு பாத்துக்க.
பயந்து சாகாதக்கா, அதான் நான் தான் இருக்கம்ல.
நீ இருக்கிறது தான்ல எங்களுக்கு பயமா இருக்கு.
இவா ஒருத்தி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருப்பா, மண்டை அடிச்சு உடைச்சிருவோம் பத்துக்க. வாயை முடிக்கிட்டு கம்முன்னு வா.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். முத அந்த சீன் போடுறவங்களுக்கு போனை பண்ணி எங்க இருக்காளுங்க என்னன்னு போனை பண்ணி கேளு. முத வந்து கூட்டு போக சொல்லு. தனியா வந்து நின்றுக்கிட்டு பயமா இருக்கு.
அட தோட்டம் பெரிய இடமா, அதனால கொஞ்சம் தேட தான் செய்யணும். அதுக்குன்னு வந்ததும் பறக்காத. இங்கதான் எங்கேயாவது நிப்பாங்க. இரு இரு ஃபோன் பண்றேன்.
ஓய் சஞ்சய் ப்ரோ,
இதா வந்துட்டால என் வாயாடி.
ஹாய், எல்லாம் வாங்க வாங்க.
ஹே வாயாடி, நான் வரதை எப்ப பார்த்த?
நீ அங்க ரோட்ல வரும்போதே பார்த்துட்டேன். கார் வந்ததை நீ தான் வந்துட்டேன்னு நேரா வர ஆரம்பிச்சிட்டேன்.
ஓ சூப்பர் சூப்பர். எங்க இருப்பியோ உன்னைய தேடி அலையணுமேன்னு நினைச்சேன்.
பாத்தீங்களாக்கா எப்படி நம்மளை கண்டுக்கிறாங்களான்னு பாரு. அவங்க பாட்டுக்கு இப்படிதான் இருந்து கடலை போடுவாங்க.
சோனி, உனக்கு இவங்கள தெரியும்னு நினைக்கிறேன். சாலினி அக்கா, சாலினி அக்கா இவளை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கேன். லட்சுமி பெரியம்மாவோட பொண்ணு, நல்லா வாயாடி. இவளும் என் தங்கச்சி தான்.
ஆ, அந்த ஆன்ட்டியோட ரெண்டாவது பொண்ணு தெரியும் தெரியும். தங்கச்சியான் தங்கச்சி, நம்மளை கூட இவ்வளோ உரிமையா இது பண்ண மாட்டான். எவ்வளோ ஒருத்திய தங்கச்சின்னு இருந்து கொஞ்சியான் பேரு. சரிக்கா வாங்க. சரண்யா வா நீயும். ம் வாரேன் வாரேன்.
சோனி வா, எந்த மரத்துல இளநீ வெட்டலான்னு பார்க்கலாம்.
நீ இந்த பனைமரம் மாதிரி வளர்ந்துருக்கியே, நீ கீழே நின்னே பறிக்கலாமே.
என்னதான் இருந்தாலும் நீ ஏறி பறிச்சு தர மாதிரி வருமா? வா வா, உன்னதான் மரத்துல ஏத்தி விடுவேன், நீ தான் பறிச்சு தரணும்.
பாத்தியலாக்கா எப்படி பண்றான்னு. இதுக்கு தான் இவனை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவளோட்ட பேச வந்தாலே இப்படிதான் பண்ணுவான். நம்ம யாரோ மாதிரி நிற்கணும், அவிய தான் என்னமோ கூட பிறந்த தங்கச்சி மாதிரி மினுக்கிக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க நமக்கு கடுப்பா ஆகும். ம் புரியுது புரியுது. சரி வா வா. எங்க போனாலும் இவ நம்மளை இம்சை பண்றதுக்குன்னே வாரா. இவளை என்னதான் பண்றதுனே தெரியல. இவாளும் இவ அக்கா காரியும் என் வாழ்க்கையில ரொம்ப போ சோதிக்காளுங்க. அக்கா சாயங்காலம் சந்தைக்கு போகுமாக்க? ஹோட்டலுக்கு கொஞ்சம் காய்கறி சாமான்லாம் வாங்க வேண்டி இருக்கு. ஏலா நீ ஹோட்டலுக்கு சாமான் வாங்கினா காய்கறி திங்கக்கிழமை சந்தை போடுவாங்களோ, அதுல வாங்கிருக்கலாம்ல. காயெல்லாம் நல்லா மலிவு விலையில வாங்கிட்டு போலாம். இப்ப நான் அந்த சந்தைக்குள்ள போனா காசு அதிகமா இருக்குமே. ஆமா அப்பவே போகணும்னு தான் பார்த்தேன். அப்ப போக முடியல, வேற என்ன பண்றது? அதுக்குன்னு நம்ம சாமான்லாம் வாங்காமலா இருக்க முடியும்? காய்கறி வெங்காயம் தக்காளி எல்லாமே வாங்கணும். அதனால பரவாயில்ல, இந்த சந்தைக்காவது போய் வாங்க வேண்டியதுதான். அதுவும் கொஞ்சம் ஓட்ட உடசல் தக்காளிலாம் இருந்தா தருவாம்ல கம்மி விலைக்கு. ஏலா நீ அந்த ஓட்ட உடசல் தக்காளியை வாங்கி போட்டுட்டேடாக்கா? அதானே ஓட்ட உடசல் தக்காளியை போட்டு தான் குழம்பு வைக்கிய. இது தெரியாம தான் நாங்க சாம்பார் சூப்பரா இருக்குன்னு வாங்கி வாங்கி குடிச்சுக்கிட்டு தின்னமா. ஏக்கா நான் நல்ல தக்காளி தான் வாங்கி குழம்பு வச்சேன். இப்படியே போயிட்டு இருந்தேன்னா கட்டுப்படி ஆகாதுக்கு. அதனால கொஞ்சம் ஓட்ட உடசல் தக்காளினாலும் கம்மி ரேட்டுக்கு வாங்கி கலந்தடிச்சு போடணும். அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. ஐயய்யே இனிமே உன் ஹோட்டல்ல ஒன்றும் வாங்கி திங்கப்படாதுப்பா. அக்கா ரொம்ப பண்ணாதீங்க. சும்மா அதாவது ஓட்ட உடசல்னா கொஞ்சம் அடிபட்டு நெய் பட்டு இருக்கும்ல, அதை கம்மி விலைக்கு தருவாம்ல, அதை சீக்கிரமா யூஸ் பண்ற மாதிரி பார்த்து வாங்குவேன்.
ஏக்கோ இந்த உமா நல்ல நல்ல வீட்டுக்கே அப்படிதான் வாங்குவா, வேற ஹோட்டலுக்கு சொல்லவா வேணும்?
அதுவும் சரிதான். அட பெரிய பொண்ணு சும்மா இருல, நீயே நம்ம வியாபாரத்தை கெடுக்காத. ஒழுங்கு மரியாதையா சாயங்காலம் கார் எடுத்துட்டு வந்துரு, நம்ம சந்தையில போய் காய்கறி எல்லாம் வாங்கணும்.
ஆ சரி சரி, வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஏக்கா எப்படி நீங்க வாரியெல்லாம் எப்படி? எனக்கு இப்ப எதுவும் சாமான் வேண்டாம்மா, வீட்டுல கிடக்கதே போதும், இப்ப கையில காசு இல்ல. சரி அப்ப நானும் பெரிய பொண்ணும் போயிட்டு வந்துடுறோம். வேற என்னைய கூப்பிடாம போயிட்டான்னு சண்டைக்கு வரப்படாதாம்மா சொல்லிட்டேன். ஆ நீங்க போய் போகும்போது நானும் வாரேன். எத்தனை மணிக்கு போவீங்க? நான் கொஞ்சம் லைனிங் துணி எடுக்க வேண்டியிருக்கு, சட்டை துணி தைக்கிறதுக்கு. என்னையும் கூப்பிட்டு போங்களா? சரி அப்ப நாங்க பஜார்ல இறங்கிட்டு உங்களை இறக்கி விட்டுடுறோம். நீங்க போய் லைனிங் துணிலாம் எடுத்துட்டு வந்துருங்க, நாங்க அதுக்குள்ள சாமான் வாங்கிட்டு வந்துருவோம். சேர்ந்து வேற வீட்டுக்கு வந்துடலாம். ஆ சரிலா. எம்மா அங்க பாரு யார் வந்திருக்கான்னு பாரு.
பெரியம்மா என்ன லேடிஸ் மீட்டிங்கா?
ஆ வாயா வாயா. உங்க அம்மாலாம் எப்படி இருக்காவ? நல்லா இருக்காவளா? நீயும் உன் தங்கச்சின்னு வந்தியல?
ஆமா பெரியம்மா.
எம்மா சாலினி வா வா. ஆ இந்த வரேன் ஆண்டி. அட புஷ்பாக்கா மருமவளை எப்படி தனியா விட்டாவ? அவியலும் கூட சேர்ந்து வருவாவளா இருக்கும்னு நினைச்சா அவங்க ஊருக்கு போயிருக்காங்கக்கா. வாங்க வாங்க எல்லாம் உட்காருங்க மொத. எம்மா இளநி கேட்டா சஞ்சய், நாங்க இளநி பறிக்க போறோம். அங்க தோட்டத்துல அப்பா நிப்பாவ பாரு, அப்பாட்ட வெட்டி கேளு வெட்டி தருவாவ. எம்மா நாங்களே பறிச்சு வெட்டிக்கிடுவோமா, அதான் பனைமரம் மாதிரி இவனே இருக்காம்ல, இவனே வெட்டிக்கிடுவான். சரி பார்த்து கவனம், வேற மேலே ஏறியன்னு கீழே கீழே விழுந்து விடாதீங்க. ஆ சரிம்மா நாங்க பாத்துக்கிடுறோம். இல்ல சஞ்சய் வா போவோம்.
ஆ சரி பெரியம்மா, நாங்க இளநீ குடிச்சிட்டு வரோம். சாலினி அக்கா, சரண்யா, நீங்க நீங்க ரெண்டு அங்க இருங்க, நாங்க போயிட்டு உங்களுக்கும் எடுத்துக்கிட்டு வரோம்.
ஆ சரி
ஏ வாயாடி வா போவோம்.
வாங்க பிள்ளைகளா உட்காருங்க, கூச்சப்படாதீங்க. எல்லாம் நமக்கு தெரிஞ்சேதான், இனிமே பழகிக்க வேண்டியதுதான்.
ஆமாம் வாங்க வாங்க. நல்லா உங்களுக்கு தான் நல்லா தட்டிக்கிட்டிலாம் முனைஞ்சு போட்டிருக்காவ லட்சுமி அக்கா. உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்கன்னா எங்கெல்லாம் உட்காருவாவ, காலை மடக்கலாம் நீ. சரண்யா வா உட்காரு. எப்படிம்மா உங்க மாமியாரு நல்லா இருக்காவளா உங்ககிட்ட? அவி அத்தைக்கு என்ன ஊர் முழுக்க என் மருமகளுக்கு காணாதுன்னு என்னான்னு பெருமையா பேசுது. ஆமா ஆண்டி, அத்தை ஒரு பிரச்சனையும் கிடையாது, என்னையும் நல்லா பாத்துக்கிறாங்க.
அப்ப நீ கொடுத்து வச்ச மருமகன்னு சொல்லு.
ஆமாக்கா, அது என்னமோ ஒரு வகையில சரிதான். ஆமாம்மா, உன் வீட்டுல உனக்கும் உன் புருஷனுக்கும் ஏதாவது பிரச்சனை என்னாவல அப்படியா? ஐயோ அப்படிலாம் இல்லை ஆண்டி, நாங்க நல்லா தான் இருக்கோம். ஐயோ ஆண்டின்லாம் சொல்லாதம்மா, எனக்கு வயசு கம்மி தான், அக்கானே கூப்பிடு, அவளோட கூப்பிடிய மாதிரி. ஆ சரிக்கா. இதுக்கு தான் நாலு முடி எங்களை மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் போடணுங்கிறது. நீங்க ஒரு உடுப்பு வச்சிருப்பீங்க, அந்த உடுப்பை போட்டுட்டு வாங்க, அப்பதான் அந்த பிள்ளை உங்களை இனிமே அக்கான்னு கூப்பிடும். இப்படி சேலை கட்டியிருந்தா ஆன்ட்டின்னு தான் கூப்பிடும். ஏன்னா நீ சும்மா இருளா உமா. சாரிக்கா, இனிமே அக்கானே கூப்பிடுறேன். ஆ பரவாயில்லம்மா இருக்கட்டும். சரசி என் பேரு, சரசக்கான்னு கூப்பிடு. ஆ சரிக்கா. நீ உனக்கு என்னை எப்படி கூப்பிட தோணுதோ அப்படியே கூப்பிடுமா. என்னையெல்லாம் நீ இப்படி கூப்பிடு அப்படி கூப்பிடுலாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஆமா லட்சுமி அக்காவை நீ பாட்டின்னு கூட கூப்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்ப பூமாரி, இன்னும் இந்த சோனி பிள்ளைய காணோம். அவதான் சஞ்சீவை கூப்பிட போறேன்னு சொல்லி போனால. ஆமா, கூப்பிட்டுட்டு இங்க தானே வாரேன்னா. ஒருவேளை உங்க அம்மாட்ட பேசிட்டு இருப்பாவளா இருக்கும். சரி, பேசிட்டு பொறுமையா வரட்டும். நம்மளும் நல்லா ஜாலியா தானே இருக்கும். அந்த வெயிலுக்கு நல்லா இதமா ஜில்லுன்னு அழகா இருக்கு, ஜாலியா இருக்கு. நம்ம தண்ணியில கடந்து விளையாடுவோம். நீ இறங்கலையா தண்ணியில? இல்ல, நீங்க குளிங்க, நான் சும்மா பாத்துட்டு இருக்கேன். அங்க பாரு, சின்ன பொண்ணு தவக்கல கணங்க நீச்சல் அடிச்சுக்கிட்டே கிடக்கா. எப்ப சின்ன பொண்ணு பாத்து அந்த ஆள மூழ்கிறாத. உங்க நீச்சல் அடிச்சு பிராக்டிஸ் பண்றாளோ?
இப்போ நிறைய நண்டு ஓடுது, நண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
என்னது நண்டா?
ஆமாம், நண்டு பிடிச்சி நண்டு ரசம் இப்போ சூப்பராக இருக்கும்.
சீ, எனக்கெல்லாம் வேண்டாப்பா.
எப்போ சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா எனக்கு ரெண்டு ரசம் வச்சு தருவாவ சளி பிடிச்சா. இப்போ இந்த வெயிலுக்கு வியர்த்து வியர்த்தே சளி பிடிக்குது. ஆனாலும் நான் இதை பிடிச்சி கொண்டு போய் எங்கள் அம்மாட்ட கொடுக்க போகிறேன். ரெண்டு ரசம் வச்சு தருவாவ, சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது. கொஞ்சம் பெரிய நண்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
எப்ப சின்ன பொண்ணு, நண்டு படன்னு ஏதான் பாம்பு படக்குள்ள கையை விட்டுறாத, பாம்பு இருக்கும் பாத்துக்க.
ஐயோ பாம்பா, எனக்கு நண்டே வேண்டாம்ப்பா.
இதை பண்ண நீ தான் தைரியமான ஆளாச்சே, போய் நண்டு படக்குள்ள கையை விடு போ அப்பா.
எப்போ பூமாரி, என்ன கொல்ல பார்க்க பத்தியா நீ?
ஆமா, நீ வந்திருக்க, சரணை கூப்பிட்டுட்டு வரலையா?
நான் வந்தது முத அவனுக்கே தெரியாது, வேற எப்படி அவனை கூட்டிட்டு வர முடியும்?
அப்படியா, அவனுக்கு தெரியாதா? அவனுக்கு தெரியாமலா வந்த?
ஆமா, எங்கேயாவது வெக்கேஷன் போனோம். சாலினி அக்காவும் மச்சானும் எங்கேயுமே போல. அதனால அவங்களையும் கூட்டிட்டு எங்கேயாவது வெக்கேஷன் கிளம்பலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஆனா எங்க போலான்னு தான் இன்னும் பிளான் பண்ணல. நீங்க எப்பயும் வருஷம் வருஷம் வெக்கேஷனுக்கு எங்கேயாவது கிளம்புவீங்கல்ல, நீங்க ஏதாவது பிளான் போட்டிருக்கீங்களா? இல்லைன்னா உங்க கூட கூட நாங்க ஜாயின் பண்ணிக்கிறோம். அமௌண்ட் மட்டும் எவ்வளோன்னு சொல்லுங்க, நாங்களும் தந்துடுறோம்.
அட நீ வேற ப்ரோ, கடுப்பேத்தாத. எங்க அம்மா இந்த தடவை எங்கேயுமே கூட்டு போக மாட்டேன்ட்டாங்க. நாங்களும் எவ்வளவோ கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டோம், ஒன்றும் வேலைக்கு ஆகல. தோட்டத்துல வந்து வேலையை பாருங்கன்னு தோட்டத்துல பிடிச்சு கொண்டு போட்டுட்டாங்க. அதனால நாங்க புளிய மரம், வேப்ப மரம், முருங்கை மரம்னு மரத்துக்கு மரம் தாவிட்டு அடக்கோம் நாங்களே. என்ன பண்ணனு தெரியாம.
அட, நீங்க ஏதாவது பிளான் போட்டிருப்பீங்கன்னு உங்களை நம்பில நானே இங்க வந்தேன்.
இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்க போலான்னு பிளான் மட்டும் போடுங்க. ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி நாங்க ரெடி ஆயிடுறோம். அட்லீஸ்ட் இங்க இருக்க குற்றாலத்துக்காவது கூட்டிட்டு போனா நல்லா தான் இருக்கும்னு தோணுது.
ஏ, அங்கதான் ஃபால்ஸில தண்ணியே வரலன்றாங்களே இந்த வெயிலுக்கு.
சரி, அப்ப வேற எங்கன்னா போலாமா? ஏதாவது தெரிஞ்ச இடம் சொல்லுங்க.
ஆல்மோஸ்ட் பக்கத்துல நமக்கு தெரிஞ்ச இடம் எல்லாமே ஆல்ரெடி நாங்களும் போயிட்டோம்.
நாங்களும் தான் வருஷம் வருஷம் பக்கத்துல இருக்க எல்லா இடமும் போயிட்டு வந்துருவோம். அதனால நாங்களும் எல்லா இடமும் போயிட்டோம். இனிமே எங்க போறதுன்னு எங்களுக்கும் தெரியல.
சரி, லீவு முடியறதுக்குள்ள எங்கேயாவது போலாம், பிளான் பண்ணுவோம்.
ம் சரி வா, நம்ம போலாம். அங்க எல்லாம் தேடிக்கிட்டு இருப்பாளுங்க என்னைய.
எங்க இருக்காங்க எல்லாரும்?
எல்லாம் நாங்க பம்பு செட்டில் தான் இருக்கோம்னாலுங்க. நான் போய் பார்க்கணும் இனிமே தான்.
சரி, சாலினி அக்காக்கு இளநியை கொடுத்துட்டு அவங்களையும் சேர்த்து கூப்பிட்டு போலாம்.
ம் சரி வா.